பார்க்க போகிறீங்க. காரணம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி டே செகண்ட் உங்களுக்கு. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து அவங்க வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடையாறு, பெசநகர், இந்த மாதிரி எல்லா ரோடும் ஒரு சுற்று சுற்றிட்டு சோழிங்கநல்லூர் வழியாக போயிட்டு, ஸோ கம்ப்ளீட்டான ஒரு ஃபார்முலா, அதாவது சென்னையை சுற்றி பார்க்கலாம் வாங்கன்ற மாதிரி கம்ப்ளீட்.
மெட்ராஸை சுற்றி பார்க்க.
ஆமாம், மெட்ராஸை சுற்றி பார்க்கலான்ற மாதிரி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சுற்றி காமிச்சிட்ருக்கோம். எல்லா ஏரியாவும் புதுசு புதுசாக பார்க்குறாங்க. ஸோ நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இடம் அது உங்களுக்கு. ஸோ அதே சேம் டைமில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது கம்ப்ளீட்டாக நம்ம ஈஸ்ட் தாம்பரம் ரோட்டில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய விஷயங்கள் வந்து அவங்க அப்சர்வேஷன் பண்ணி கற்றுன்னு இருக்காங்க. நல்லா வர ஆரம்பிச்சிருக்கு. ஸ்லோ பண்ணிங்க, ரெட்டு வர போகிறது. Good morning sir, good morning. Slow down. Yes, எல்லோரும் எப்படி என்ஜாய் பண்ணி ஓட்டுறாங்க மேடம் அப்படிங்கிறத கவனிக்க போகிறீங்க. ஸோ இப்போ ஈஸ்ட் தாம்பரத்தில் இருக்கோம் நாங்கள். செகண்ட் டேயில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கம்ப்ளீட்டாக அவங்கள ஓட்ட வச்சுருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் கவனிக்கணும். எப்படி என்ஜாய் பண்ணி ஓட்டுறீங்க? நம்ம வியூவர்ஸ் எல்லாம் ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டுங்க வியூவர்ஸ்க்கு,
நைஸ், நல்லா இருக்கு. குட் மார்னிங் எல்லாருக்கும்.
ஏன்னா அது ரொம்ப முக்கியம். ஸோ நல்லா என்ஜாய் பண்ணி மேடம் ஓட்டின்னு இருக்காங்க. செகண்ட் டே எப்படி இருக்குது? இன்றைக்கி எங்கெங்கெல்லாம் ஓட்டியிருக்கீங்க? அப்படியே மூவ் பண்ணுங்க.
ஆல்மோஸ்ட் நிறைய ஏரியா கவர் பண்ணியிருக்கோம்.
ஆமாம்
கிறிஸ்மஸ் டேங்கிறனால ரொம்ப டிராஃபிக் இல்லை, but it's a good traffic ஆக்சுவலாக.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி I am just correcting myself as well, எங்கெல்லாம் கரெக்ட் பண்ணணுமோ.
அவ்வளோதான். எஸ், ஒன் பை ஒன்னாக வந்து கரெக்ஷன் பண்ணி ஓட்ட ஆரம்பிச்சுன்னு இருக்காங்க.
ஸோ
ஸோ அதே சேம் டைமில் எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். மெயினாக அது வர சொல்ல மறந்துட்டேன். எல்லாம் என்ஜாய் பண்ணி கிறிஸ்மஸை கொண்டாடுங்க. அதே சேம் டைமில் நல்லா ஃபுட்டு சாப்பிடுங்க, வீட்டில் நல்லா ரெஸ்ட் எடுங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. கார் பழகணுன்னா என்கிட்ட வந்து ஜாயின் பண்ணுங்க, சூப்பராக சொல்லி கொடுத்துட்றேன்.
கரெக்ட்.
லெஃப்ட் உங்க லைட்டாக சரி பண்ணிங்க, அவ்வளோதான். Very good. முன்னாடி போகிற வெஹிக்கிளை கவனிக்கணும். கீப் கோயிங் the middle, அவ்வளோதான். சூப்பர். ஸ்லோ டவுன் பண்ணி மெதுவாக. ஸோ டிராஃபிக்கில் ஓட்டுறது வந்து இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு. ஸ்லோ டவுன் பண்ணிக்கணும், ஸ்பீடே இருக்கக்கூடாது, அவ்வளோதான். மிடில் இருக்கணும். ஸோ இந்த டிரைவிங்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச வேண்டிய ரூல்ஸ் என்ன மெயினாக அப்படின்னா, நம்ம ஒரு ரோட்டில் வந்து ஒரு 10 கிலோமீட்டர் வரைக்கும் எங்கேயும் திரும்ப மாட்டோம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். கீப் கோயிங் the middle. Middle விட்டு எங்கேயுமே நகரக்கூடாது நீங்கள். Always keep going the middle point. ஏன் மிடில் வந்து மேனேஜ் பண்ணி ஓட்டிக்க சொல்கிறேன் அப்படின்னா, அப்போ தான் வந்து ரைட்டில் திரும்புகிறவங்க ரைட் திரும்புவாங்க, லெஃப்ட்டில் திரும்பிக்கிறவங்க லெஃப்ட்டில் திரும்பிப்பாங்க. நம்ம ஸ்ட்ரெயிட் போகிறதுனால எங்கேயும் நம்ம திரும்ப போகிறதில்ல. அங்கங்கே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி வழி விட்டுட்டு திரும்ப திரும்ப நம்ம அந்த மிடிலுக்கு வந்துடணும். சில இடத்துல வந்து யாராவது ஜாயின் பண்ணுவாங்க, அந்த டைமில் அவங்களுக்கு வழி விட்டுறணும், ஸ்லோ டவுன் பண்ணி, அவ்வளோதான். எஸ் எஸ், ஆர்என் கொடுக்கணும். நல்லா ஆர்என் கொடுக்க வேண்டிய இடத்துல ஆர்என் கொடுத்துக்கணும். மெயினாக வந்து கூலாக ஓட்டணும் வண்டியை, அவ்வளோதான்.
Very good. அவ்வளோதான். சூப்பர். ரோடு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் உங்களுக்கு லைட்டாக பள்ளமேடு இருக்குன்னுலாம் யோசிக்காதீங்க. ஏன்னா தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு போட்டிருக்காங்க. ஸ்லோ பண்ணி போங்க மெதுவாக. ஏன்னா இந்த மாதிரி விஷயத்த வந்து யோசிப்பாங்க நிறைய பேர். ஏன்னா அவங்களும் ஒரு பிளானில் தான் இது பண்ணியிருக்கிறாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். கண்டினியூவாக ஓட்டும் போது தூக்கம் வந்துடுது சில பேருக்குன்றதுனால இந்த மாதிரி ரோடு வந்து உங்களுக்கு அன்ஷேப்பாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். கீப் கோயிங் the middle. அவ்வளோதான். எஸ், எனி டைம் அலர்ட்டாக இருக்கணும். மிடில் இருங்க, மிடில் இருங்க, மிடில் மிடில். இந்த கை கொண்டே போகக்கூடாது. சரி, எஸ். மேடமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேரிங் நாப்பு போட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு சூப்பராக வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டாவது சிங்கிள் ஹேண்டில் வந்து ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குது அவங்களுக்கு. சிட்டி டிரைவிங்கை பொறுத்த வரைக்கும் சிங்கிள் ஹேண்ட் டிரைவிங்ன்றது வந்து ரொம்ப முக்கியம் இல்லையா? So management cum single hand driving ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என்ஜாய் பண்ணியும் ஓட்டுறாங்க. அவ்வளோதான். நடந்து போகிறவங்க, வாக்கிங் போகிறவங்க விட்ருங்க. ஏன்னா காலையில் கொஞ்சம் மிஸ் ஆகிருக்கும் டைமிங்கு. அவ்வளோதான். அப்படியே மிடில். எஸ், மிடில் வச்சுங்க. அந்த கார் பின்னாடி மிடில் போன வண்டி லெஃப்ட்டு வருது பாருங்க, மிடில் கொண்டு போங்க. எஸ், நீங்களே கவனிக்கணும். எஸ், அவ்வளோதான். நம்ம வெஹிக்கிள் எப்போவுமே மிடில் இருக்கணும், எங்கேயும் நகரக்கூடாது. டிராஃபிக்கை பொறுத்த வரைக்கும் ஓட்டுறது ரொம்ப ஈஸி. ஏன்னா எங்கேயும் ஓடி ஒளிய முடியாது, பொறுமையாக தான் போய் ஆகணும். அதேமாரி ஸ்பீடெலாம் எடுக்க முடியாது. Inch by inch movement, step by step move பண்ணணும். பதட்டப்படாமல் டிராஃபிக்கில் ஓட்டுறதுக்கு நான் சொல்கிற டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். டிராஃபிக்கை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுங்களா, நமக்கு முன்னாடி இருக்கிற வண்டி இருக்குது பாருங்கள். இப்போ இந்த வேகனார் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் நமக்கு முன்னாடி இருக்கிற வண்டி. இந்த வண்டி மூவ் ஆனால் நம்ம மூவ் ஆக போகிறோம். இந்த வண்டி மூவ் ஆகலனா நம்ம மூவ் ஆக போகிறது கிடையாது. அதே மாதிரி எந்த காரணத்தை கொண்டும் ரொம்ப க்ளோஸாக கொண்டு போய் வண்டி நிப்பாட்டக்கூடாது. டிஸ்டன்ஸ் வச்சு நிறுத்தணும். எஸ், அவ்வளோதான். யாராவது உள்ளே ஜாயின் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு பெரிய ஒரு வீர வணக்கத்தை செலுத்தி அவங்கள ஜாயின் பண்ணிக்க விட்டுறணும். அவ்வளோதான். மெதுவாக மிடில், ஏன்னா அது ரொம்ப முக்கியம். ஸ்லோ டவுன் பண்ணி, வெரி குட். அவ்வளோதான். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நம்ம இப்படி தான் மேனேஜ் பண்ணிக்கணும். காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு டிராஃபிக் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும். லைட்டாக ரைட் எடுங்க. ஆட்டோ பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கமாக தான் வருவார். ஏன்னா அவர் லோடு எந்த பக்கம் அதிகமாக இருக்கோ அந்த பக்கம் வண்டி சாயும். அப்படியே லைட்டாக ரைட்டில் பாருங்கள், இதோ வராரு பாருங்கள், சாயுது பார்த்தீங்களா? எஸ், இந்த மாதிரி சாயும் போது நம்ம வழி விட்டுறணும். ஸ்டடி பண்ணிட்டுருங்க. அவ்வளோதான். அப்படியே ஸ்லோ பண்ணி எடுத்துட்டுருங்க. மெதுவாக டச் பண்ணணும். இந்த பிரேக் இருக்கே அது ரொம்ப சாஃப்ட் டச்சு.
பிரேக்கு அண்ட் ஆக்சிலேட்டர் இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக தான் நம்ம அப்ளை பண்ணணும். எந்த காரணத்தை கொண்டு ப்ரெஸ்ஸிங்கே கிடையாது, ஒன்லி சாஃப்ட் டச். இருங்க இருங்க, மூவ் ஆட்ட வெயிட் பண்ணுங்க, எங்கேயும் போக முடியாது.
இப்போ மிடில். இல்ல இல்ல, இப்ப நம்ம இங்க வந்துட்டோமே, பரவாயில்லையா?
பரவாயில்ல இருக்கட்டும், பரவாயில்ல, திரும்ப கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கலாம்.
ரைட்ல போனேன்.
இப்படி தான் நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி கொண்டு வந்துடுவாங்க அந்த லாஸ்ட்டுக்கு.
ம்.
திரும்ப நம்ம மிடிலுக்கு மாறிக்கணும்.
ஓ, இப்ப மிடில்ல மாத்தணுமா?
இப்போ மாற்ற வேணாம், ரன்னிங்கில் போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அதுவே மாறிடும்.
நான் ஃப்ரண்ட்ல போட்டா வேண்டாமா?
வேண்டாம் வேண்டாம், அப்படியே நில்லுங்க,
ம்.
ஒன்றும் அர்ஜென்ட்டு கிடையாது.
கோவிலஞ்சேரி
அவ்வளோதான், வெயிட் பண்ணுங்க.
போக வேண்டாமா?
ஏதோ போகலையே, மூவ் ஆகலையே வண்டி, மூவ் ஆகட்டும், வெயிட் பண்ணுங்க.
நம்ம இவ்வளோ இடம் விட்டுருக்கோம்னு பின்னாடி இருக்கிறவன் பார்ப்போம்.
அதெல்லாம் ஒன்றும் பார்க்க மாட்டார் அவர்.
தாம்பரம் விமான நிலையம் போலாமா இப்போ?
வெயிட் பண்ணுங்க. இந்த வண்டியெல்லாம் மூவ் ஆகட்டும். நம்ம முன்னாடி இருக்கிற வண்டி மூவ் ஆகணும்.
மிடில்ல போயிடலாமா?
மூவ் ஆகட்டும், வெயிட் பண்ணுங்க. கொஞ்சம் லைட்டாக ரைட்டில் கட் பண்ணி மூவ் பண்ணுங்க. அப்படியே மூவ் பண்ண, ஸ்டடி பண்ணி மூவ் பண்ணுங்க. ஸ்டடி பண்ணிவிட்டு மூவ் பண்ணுங்க. வெரி குட், அவ்வளோதான். கீப் கோயிங் லெஃப்ட் லைட்லி போகலாம், அவ்வளோதான். போயிட்டே இருக்கட்டும், நேராக பார்த்து போங்க.
ஆனா இன்னும் ரெட்டு தான் இருக்கு.
போட்டோம் போட்டோம், போகலாம் போகலாம். எஸ், போயிட்டே இருங்க. கொஞ்சம் லைட்டாக கொடுங்க, ரொம்ப கொடுக்காதீங்க, லைட்டாக கொடுங்க. அவ்வளோதான். வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க. உள்ளே ஜாயின் பண்ணுறவங்களாம் பண்ணிக்கிட்டோம். இப்போ போங்க, போகலாம் போங்க. லைட்டாக லெஃப்ட் எடுங்க, லைட்டாக, ரொம்ப ரைட் போகக்கூடாது. எஸ், பிக்கப் ஸ்டடி, அவ்வளோதான். அப்படி வச்சுக்கணும். அவ்வளோதான், போகலாம். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. இவ்வளோதான் விஷயமே,
ரெட்டு தான் இருக்கு.
அவ்வளோதான். ஏன்னா 3 ரெட்டு மாறினா தான் நம்ம போக முடியும். அவ்வளோதான், சூப்பர்.
அப்புறமா பார்ப்போம்.
அப்படியே நிறுத்திக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் கேப் விட்டு நிறுத்திருக்கீங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ டூ வீலர்லாம் ஃப்ரீயாக போவாங்க. நீங்கள் ரொம்ப க்ளோஸாக எடுத்துன்னு போய் நிப்பாட்டினீங்கன்னு வச்சுங்களேன், இல்லை அவங்க போவாங்க.
போறவன் போய்க்கட்டும். ம். அவனுக்கும் போக முடியாது, நமக்கும் இதா.
நம்ம இப்போ கார் கலர் மாற்றிட்டு போவாங்க, அவங்க போவாங்க. கலர் கொஞ்சம் மஞ்சள் கலரு, பச்சை கலரு, கலர் கலராக நம்ம வண்டியை ஒரு ஷேப் பண்ணிடுவாங்க. நம்ம வண்டியை வந்து ரெயின்போ கலராக மாறிட்டோம். அதனால் எப்பவுமே டூ வீலரை பொறுத்த வரைக்கும் நல்லா கேப் கொடுத்து அவளை ஃப்ரீயாக விட்டுறணும். அவ டைட் பண்ணிட்டேன்னா நம்ம ஒரு வழி ஆக்கிடுவா. இதுதான் டூ வீலருக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம்.
இப்ப நம்ம நேரா போயிட்டே இருக்க வேண்டியதானா?
போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
சரி. நம்ம எங்க தாம்பரம் போவோமா இல்ல வண்டலூரா?
ஆமாம், தாம்பரம் கரெக்டாக தாம்பரம்.
வண்டலூர். ம்.
இந்த ரோடு ஸ்ட்ரெயிட்டாக போய் தாம்பரம் ஃப்ளைஓவரில் ஏறும்.
ம்.
இதுதான் ஈஸ்ட் தாம்பரம் போகிற ரூட்டு.
ஓகே. இப்போ போலாமா இல்ல மிடில் எடுத்துக்கிட்டா?
அவ்வளோதான். கிளம்பும் போது நீங்கள் கிளம்புங்க, அவ்வளோதான்.
ம்.
அவள் கிளம்பினா நீங்கள் கிளம்ப வேண்டியதான்,
ம்.
வேறு ஒன்றுமே கிடையாது.
ம்.
போயிட்டே இருங்க, அவ்வளோதான். பிக்கப் கொடுத்துக்கோங்க. Very good. Pickup கொடுத்து ஓட்டுங்க. இங்கே பிக்கப் நல்லா கொடுங்க, பிக்கப்பு நல்லா கொடுங்க, ஜோராக கொடுங்க, அவ்வளோதான். Very good. ஒன்றும் இல்லை, நீங்கள் ஆக்சிலேட்டர்லேருந்து கால் எடுத்தாலே ஸ்லோ ஆகிடும், கவலையே படாதீங்க.
ஏன்னா அந்த ஆக்சிலேட்டர் கொடுக்க வேண்டிய விஷயமும் நம்ம சில நேரத்தில் தெரிஞ்சு வச்சுக்கணும்.
ம்.
நம்ம நான் இப்போ ரொம்ப லைட்டாக தொட சொன்னாரே அப்படின்னு தொட்டுட்டே இருந்தால் இங்கேயே நின்றுட்டே இருக்கும், போவே போகாது. ஸ்லோ பண்ணுங்க, அவ்வளோதான். ரைட். ரொம்ப ப்ரெஸ் பண்ணிடக்கூடாது, அப்படியே மைனூட்டாக.
ம்.
அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதுக்கு வந்து நான் ஒரு டைலாக் சொல்லி கொடுப்பேன் எப்போவுமே.
ம்.
இந்த கோழுக்கட்டெல்லாம் பிடிக்கிறதில்ல, எப்படி அதை அழகாக பதமாக பிடிக்கிறதில்ல பாருங்க,
அது மாதிரி.
அது மாதிரி ஆக்சிலேட்டரும் அப்படியே பதமாக கொடுக்கணும். ரொம்ப ஜாஸ்தி பிடிச்சிட்டாலும் கோழுக்கட்டை என்ன ஆகிடும் உங்களுக்கு, புட்டாயிடும்.
ம்.
அது மாதிரி ஒரு பதமாக பிடிக்கணும். அதே தான் ஆக்சிலேட்டருக்கும் பதமாக வச்சுக்கணும். பிரேக்கும் அதே சேம் மிடில் வச்சுங்க, அவ்வளோதான்.
ம்.
ஏன்னா இவர் வந்து ரைட் எடுக்க போகிறார்.
யாரு?
நீங்கள் ஏதோ முன்னாடி போகிறவர் இண்டிகேட்டர் போட்டிருக்காரு பாருங்க.
ம்.
நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மிடிலுக்கு மூவ் ஆகுங்க. இண்டிகேட்டர் லெஃப்ட்டு போடுங்க, இருங்க, ஜஸ்ட் லெஃப்ட்டு திருப்பிடுங்க, தென் மூவ் பண்ணுங்க. லெஃப்ட்டு லைட்டாக டர்ன் பண்ணி மூவ் பண்ணுங்க. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. அவர் போய்க்கிட்டோம். ஏன்னா அவர் வந்து போடுற பெரிய வெஹிக்கிள் இல்லையா, போய்க்கிட்டோம் அவர். ஸ்டடி பண்ணுங்க இப்போ. எஸ், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குட்டி சிக்னல் உண்டு.
ஓ.
அந்த குட்டி சிக்னலில் நிறைய பேர் மூவ் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, இதெல்லாம் போய்க்கிட்டோம். இப்போ மூவ் ஆன் பண்ணுங்க, மெதுவாக மூவ் ஆன் கொடுங்க. எஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிக்னல் இல்லாத ஒரு ஃப்ளோ.
சிக்னல் எக்ஸெப்டா?
இந்த மாதிரி எல்லோ லைட் எரிஞ்சுதுன்னா நீங்களே பார்த்து போய்க்கணும்னு அர்த்தம்.
ம். ஓ! ஆஹா! இவன் என்ன பண்றான்?
எங்களுக்கெல்லாம் டைம் கிடையாது பார்த்து உங்களுக்கு வழி கொடுக்கறதுக்கு.
ம்.
போகலாம், மூவ் பண்ணுங்க மெதுவாக. லெஃப்ட் அவங்க லைட்டாக. இதை வந்து ஆக்சுவலாக மூடி வச்சுக்கிறது பெட்ரு. அவனா வந்து திறந்து வச்சுருக்கா, இல்லை இவாளாக திறந்துட்டாலான்னு தெரில.
ம்.
போகலாம் போங்க ஸ்லோலி. எஸ் எஸ், விட்ருங்க, பிக்கப் பண்ணிக்கோங்க இப்போது.
ம்.
ஏன்னா சில ரோடை பொறுத்த வரைக்கும் அப்படி தான்.
ம்.
அவளுக்கே வழியை வேணும்னா திறந்துப்பான் நைட்டில் வந்து. ஆமாம், திறந்துட்டு போக ஆரம்பிச்சிருவா பைக்காரா. அவரை விட்ருங்க, குழந்தைய வச்சுட்டு இருக்கார், விடுங்க.
என்ன பண்றான்?
மழை வர தூர்றது. இந்த மாதிரி ரோடு கிராஸ் பண்ணுறவாளுக்கெல்லாம் நம்ம வழி விட்டுறணும். நின்று நிதானமாக வழி விடணும். ஏன்னா எல்லாருமே போயிட்டே இருப்பா, எப்போ தான் அவளுக்கு வழி கொடுக்கறது?
ம்.
ஏன்னா ஒரு சில பேர் வந்து இந்த ஒரு மனத்தை மைண்ட் தாட்டுக்கும் வரணுமோ இல்லையா, அவளுக்கு வழி கொடுத்துட்டு போகணும்னு. ஸ்லோலி, அவ்வளோதான். ஸோ வியூவர்ஸ், நீங்கள் பார்த்துருப்பீங்க அருமையான ஒரு மூமெண்ட்டு.
மிடில்லயே இருந்துக்கட்டா?
எல்லா விதமான ரோட்லேயும் ஓட்ட சொல்லி கொடுத்துட்டுருக்கேன். Off road, on road. நம்ம ஊரில் ஆஃப் ரோடு வந்துடும். இதெல்லாம் ஆஃப் ரோடு டிரைவிங். அப்படியே குலுங்கிறது பாருங்க. கொஞ்சம் தூரம் போனால் ஹில்ஸில் ஏறிடலாம்.
<laughs> <laughs>
அவ்வளோதான்.
இல்ல, இங்க ரொம்ப டஸ்டியாவும் இருக்கு.
ஆமாம்மா, இது ஆஃப் ரோடு அப்படி தான் இருக்கும்.
ரொம்ப மோசம்.
சூப்பர். அதாவது நம்ம சென்னை சிட்டிக்குள்ளே நீங்கள் டிரைவிங் பழகிட்டேன்னா எங்கே வேணால் போய் நீங்கள் வண்டி ஓட்டலாம்.
எங்க வேணா ஓட்டிக்கலாம்.
ஏன் சொல்கிறேன் அப்படின்னா எல்லா தரப்பான ரோட்லேயும் கற்றுக்குறீங்க.
அந்த அளவுக்கு கவர்மெண்ட் நமக்கு ட்ரைனிங் கொடுத்து ட்ரைனிங் எடுத்து
வேறு லெவலில் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறா. ஆமாம், அது ரொம்ப முக்கியம். எங்கே கிடைக்குது இந்த மாதிரி வாய்ப்பு? ஸ்ட்ரெயிட் பார்த்து ஓட்டுங்க, அவ்வளோதான். எல்லோ சிக்னல் எரியுது அப்படின்னும் போது பார்த்து போய்க்கணும்னு அர்த்தம்.
முன்னாடி போனா ம். செல் கவனி செல்.
ஸ்லோவாக பார்த்து போகணும். ஆமாம், அது மேடம் வேறு ஓடுறாங்க குடுகுடுன்னு பாவம். மெதுவாக போங்க மேடம், ஒன்றும் அர்ஜென்ட் படாதீங்க. எல்லோ சிக்னலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நின்றுட்டு ஒரு டீ குடிங்கன்னு அர்த்தம்.
ம். <laughs> நின்னுட்டு ஒரு டீ குடிங்க வா.
ஆமாம், ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணி ஒரு டீ சாப்பிட்டு போக.
சரி, போட்டு போட்டு போட்டு.
இருங்க, விட்டுருங்க, அவர் போட்டோம். ஏன்னா 2 குழந்தை லைஃப் பொறுமையாக தான் போக முடியும் அவரால்.
ம்.
பார்த்து சரி பண்ணிட்டுருங்க. ஒரு ஒரு விஷயமும் நம்ம பார்த்து பண்ண வேண்டியிருக்கு. மிடில் போங்க. இங்கே பாருங்கள், ரோடு பாருங்க.
ம்.
ஏன்னா அங்கே பார்க்கக்கூடாது, அது ரொம்ப முக்கியம்.
ம்.
ரோடு பார்த்து ஓட்டுங்க.
இந்த இது. ம்.
ஆமாம் ஆமாம். டிரைவிங்கை பொறுத்த வரைக்கும் ஃபோக்கஸ் இந்த ஸ்ட்ரெயிட்டில் மட்டும்தான் இருக்கணும். எந்த காரணத்தை கொண்டு நம்ம டைவர்ஷன் ஆகிடவே கூடாது. திடீர்னு அந்த பக்கத்தில் யாராவது கும்பலாக நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருப்பா, அங்கே நம்ம பார்வை திரும்பிடக்கூடாது. அதே சேம் டைமில் ஏதாவது ஒரு பெரிய கடை பல பல பலன்னு லைட்டை போட்டு வச்சுருப்பான், நம்ம கண் பார்வை அந்த பக்கம் திரும்பிடக்கூடாது.
ம். ம்.
என்ன ஆஃபர் போட்டிருக்கான் அப்படின்னு.
<laughs>
ஏன்னா இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்.
Straight focus. அப்படி எதாவது பார்க்கணும்னு நினச்சா வண்டியை ஓரமாக பார்க் பண்ணிவிட்டு நின்று நிதானமாக இறங்கி நின்று பார்க்கலாம். எந்த தவறும் கிடையாது. டிரைவிங்கில் இருக்கும்போது எந்த விதமான டைவர்ஷனும் இருக்கக்கூடாது. ஸ்லோ டவுன், அவ்வளோதான், மிடில். ஸோ அது ரொம்ப முக்கியம்.
இங்க ரொம்பவே டிராஃபிக் இருக்கு.
இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, இது வந்து சாதாரண ஒரு விஷயம். ஸ்லோ டவுன் பண்ணி இந்த வேகனார் பின்னாடியே நில்லுங்க, அவ்வளோதான். சரி பண்ணிட்டுருங்க, அவ்வளோதான். டிராஃபிக்கில் ஓட்டுறதா இருக்கிறதுலே ரொம்ப ஜாலி, சிம்பிள் ஜாலி. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா மூமெண்ட் ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கும். உங்களுக்கு நல்லா ரெஸ்ட்டு கிடைக்கும்.
ம்.
ரொம்ப மூமெண்ட் இல்லையா, வண்டி ஆஃப் பண்ணிட்டு கையை காலெல்லாம் உதறிண்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க,
ம்.
ஸ்லோ பண்ணிங்க, கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கலாம், அப்படியே போகலாம்.
ம். சரி, இந்த அக்கா போட்டோம் இது.
அப்படியே போட்டோம். நீங்களும் மூவ் ஆகிட்டே இருங்க.
ம்.
ஆமாம், போகலாம் போங்க. நீங்களும் மூவ் ஆகிட்டே இருக்கணும்.
ம்.
லெஃப்ட் லைட்டாக, அவ்வளோதான். சரி பண்ணி போயிட்டே இருங்க. போகலாம் போகலாம். அவளும் போகணும், நாமளும் போகணும்.
ஸ்லோவாக போயிட்டே இருக்கணும். அவ்வளோதான்.
ரொம்ப மோசமா இருக்கு இந்த இடம்.
ஆமாம் ஆமாம், ஸ்லோ பண்ணிங்க.
போகட்டுமா?
ஆட்டோ போய்கிட்டு வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணுங்க. ஏன்னா ரெண்டு விஷயம் முக்கியம். இதை பாருங்க, அவர் கை காமிச்சிட்டாரு, அவருக்கு நம்ம வழி கொடுத்துடணும்.
ம். ம்.
ஏன்னா முக்கியமான விஷயம் அது. ரெண்டாவது இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்கணும்.
ம்.
அவ்வளோதான், போகலாம் போங்க. சரி பண்ணி போங்க.
ம்.
என்ன ஒரு 2 நிமிஷத்தில் என்ன ஆகிட போகுது அவர் வழி கொடுக்குறதுல? சரி பண்ணிங்க. எஸ், அவ்வளோதான், விட்ருங்க. சரி பண்ணி போயிட்டே இருக்கட்டும். அவ்வளோதான். டூ வீலர் டிரைவ் பண்ணுறவாளுக்கு என்னோட மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, எல்லோரும் ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க.
அது கரெக்ட்.
ஹெல்மெட் போடாமல் ஓட்டாதீங்க.
ம்.
ஹெல்மெட் போடுறது நம்மளோட சேஃப்டிக்கு.
ம்.
அவர் பிடிக்கிறாரு இவர் பிடிக்கிறாருன்ற சேஃப்டி கிடையாது. அதனால் ஹெல்மெட் போட்டுட்டு பின்னாடி உட்காந்துருக்கவாலும் ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க.
Is important.
ஹை ஸ்பீடில் டூ வீலர் ஓட்டாதீங்க. அப்படி ஏதாவது ஓட்டணுன்னா எம்ஆர்எஃப் ட்ராக் இருக்குது, அங்கே போய் பிளான் பண்ணுங்க. இங்கே மெயின் ரோட்டில் பிளான் பண்ணாதீங்க, ஹெல்த்துக்கு நல்லது இல்லை.
ம். ம். போறானா?
அவர் மெதுவாக போட்டோம். டூ வீலரை பொறுத்த வரைக்கும் மழை டைம்லலாம் ரொம்ப ஸ்லோவாக ஓட்ட பழகுங்க.
ம்.
ஏன்னா அது ரொம்ப முக்கியம். டக்குன்னு ஒரு சடன் பிரேக் அடிச்சாலும் ஸ்கிட் ஆகிடும்.
ம்.
ஆமாம், டூ வீலர் தான் இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கான ஒரு வாகனம்.
பெரம்பூர், ஸ்ரீபெரும்புதூர், தாம்பரம் சானிட்டோரியம் வந்துட்டோம் ஆல்மோஸ்ட் இல்லையா நம்ம?
ஆமாம் ஆமாம், சரி பண்ணி போங்க. டூ வீலர் ஓட்டுறவங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்க, நோட் பண்ணி வச்சுங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் சைக்கிளில் இருந்தால் டூ வீலருக்கு மாறி இருக்கீங்க.
ம்.
சைக்கிள் ஓட்டும்போது நீங்கள் மிதித்து ஓட்டுனீங்க, அப்போ உங்களுக்கு அதோட பெயின் தெரிஞ்சுது.
ம்.
அப்புறமா உங்களுக்கு வசதி வந்தவுடனே டூ வீலருக்கு மாறினீங்க.
ம்.
டூ வீலர் மாறினவுடனே சொகுசு வந்துடுதுன்னு வேகமாக ஓட்டக்கூடாது. சைக்கிளை மனசில் நினச்சிட்டு பொறுமையாக ஓட்டணும். கரெக்டாக சொல்கிறது?
அது கரெக்ட்.
ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அவசர அவசரமாக ஓட்டின்னு போய் எங்கேயாவது முட்டிண்டு அப்புறம் கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு உட்காந்துருக்கக்கூடாது.
ம்.
ரிஸ்க் எடுக்காமல் ஓட்டுங்க. ஹெல்மெட்டு போட்டுக்குங்க.
ம்.
சேஃப்டி ரொம்ப முக்கியம். அடுத்த ஆளுக்கு தொந்தரவு கொடுக்காம ஓட்டுங்க, அது ரொம்ப முக்கியம். ஜிக்ஜாக் பண்ணி ஓட்டாதீங்க, ஒரே லைனில் ஓட்டி பழகுங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு. ஸோ டிரைவிங்கை பொறுத்த வரைக்கும் ஹை ஸ்பீடை ஓட்டி பிரேக் அடிக்காதீங்க, சேஃப்டி முக்கியம். கார் ஓட்டுறவாலும் சீட் பெல்ட்டு போட்டுட்டு நிதானமாக ஓட்டுங்க. போகக்கூடிய டைரக்ஷன் தெரிஞ்சுட்டு போங்க. கண்ணா பின்னான்னு ஓட்டின்னு இருக்காதீங்க. அவ்வளோதான், சூப்பராக மேனேஜ் பண்ணோம். எஸ், மிடில் அப்படியே ஸ்லோ டவுன். இவாலாம் வந்து இதுவா எஸ் பாருங்க, போயிட்டே இருங்க. நமக்கு க்ரீன் இருக்குது, போகலாம், போயிடுங்க. ஆக்சுவலாக வந்து இதுக்கப்புறம் தான் அவா போகணும். அப்படியே மாற்றின்டா, அப்படியே உல்டாவாக்கிட்டா.
அவ அந்த போயிட்டா. I think ஃப்ரீயா இருந்ததுனால அவங்க போயிட்டாங்கல்ல.
ஆமாம், நல்ல விஷயம், தப்பு இல்லை.
ஸோ இப்போ இந்த இடத்துல இது முழுக்க முழுக்க தாம்பரம் ஃப்ளைஓவர்.
ம். ம். இது அதை விட கூட்டமா இருக்கும்.
ஒன்றுமே இல்லை, கூல் டவுன்.
மிடிலே இருந்துக்கலாம்ல?
அப்படியே ரைட் சைட்லேயே இருங்க.
ம். ரைட்லையா?
ஆமாம் ஆமாம், அப்படியே கொஞ்சம் ரைட் போங்க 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 போங்க.
போயிடலாமா?
விட்ருங்க, அவர் போட்டோம் விடுங்க. அவர் ஏறிட்டாருன்னா விட்ருங்க அவருக்கு.
ம். இப்போ போயிடலாம்ல?
இப்போ போயிடுங்க ரைட்டுக்கு. ஏன்னா நம்ம ரைட் எடுக்கணும் ரவுண்டானால. ஸ்லோலி ரைட்லேயே போங்க, ஸ்டடி பண்ணிட்டுருங்க. அவ்வளோதான், வெயிட் பண்ணி போங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு. மூவ் ஆன், லைட்டாக லெஃப்ட் எடுங்க, ரொம்ப ரைட் போகாமல்.
ம்.
அவ்வளோதான், சரி. எஸ். ஸோ வியூவர்ஸ், நீங்கள் பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு வந்து மேடம் வந்து செகண்ட் டேலேயே வந்து இந்த அளவுக்கு சூப்பராக ஓட்ட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு. அவ்வளோதான், அவங்களுக்கு எல்லா விதமான கண்ட்ரோல்ஸும் வந்து பக்கா வர ஆரம்பிச்சிருக்கு. என்ஜாய் பண்ணி ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பிரேக்கில் கால் வச்சுக்கோங்க, பிரேக்கில் கால் எடுக்காதீங்க, எடுத்தனே வண்டி பின்னாடி ஓடும்.
ம். ம்.
ஏன்னா இது வந்து டீப் ஸ்லோப்பு.
ஏன் முன்னாடி நான் எப்படி போறது இப்போ?
கால் எடுத்தாலே ஏற ஆரம்பிச்சிடும். கால் எடுங்க, ஆக்சிலேட்டர் கொடுங்களேன் டக்குன்னு லைட்டாக.
அப்படியா?
அவ்வளோதான்,
ஓகே ஓகே. ம்.
அவ்வளோதான். எஸ், அவ்வளோதான். இதே வேண்டாம் வேண்டாம், அங்கே போய் போட்டு வந்துடலாம்.
ரைட் இண்டிகேட்டர் போடணுமா? ம்.
இப்போ போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த ரவுண்டானா வரும், அந்த ரவுண்டானாவில் போய் அப்படியே மெதுவாக ரைட் டர்ன் பண்ணி தென் நம்ம கீழே இறங்கி
ம். ம். இறக்கணுமா? ம்.
உங்களுக்கு தாம்பரம். இதுதான் தாம்பரம் ஃப்ளைஓவர் முழுக்க முழுக்க.
ம்.
ஸோ எல்லோரும் எனிவேர் எனி லொக்கேஷன் உங்களுக்கு பாம்பே, சிங்கப்பூர், மலேசியாவில் இருந்தெல்லாம் உம்மா பார்த்துட்டு இருக்கா.
அப்படியா? ஓ!
ஆமாம், வேர்ல்டு வைடு உம்மா பார்த்துட்டு இருக்கா நீர் ஓட்டுறத.
ஓ! உங்க கஸ்டமர் அங்கெல்லாம் இருக்காளா?
ஆமாம் ஆமாம், இருக்கா.
ம்.
சிங்கப்பூர்லேருந்துலாம் வந்து கற்றுன்னு போயிருக்காளே.
Very good.
World wide நம்மளுக்கு கஸ்டமர்ஸ் இருக்கா, நம்மளோட ஃபேனாக ஃபாலோ அப் இருக்கா,
ம். ம்.
நம்ம ரசிகர்கள் அதிகமாக இருக்கா.
கார் வேற ஏதாவது பண்றீங்களா?
பிரேக்கில்
கார் ஓட்டுறது தவிர?
கார் ஓட்டுறது தான் மெயினு.
ம்.
ஸோ இதுலேயே நம்ம கொடுக்குற நகைச்சுவையை ரசிக்கிறார்ல, அவ்வளோதான். Slow down and safe, very good. அவ்வளோதான், வெரி குட், அவ்வளோதான். So viewers, anywhere any location, நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரி பண்ணாதீங்க. எந்த டைமில் எப்போ எந்த டவுட்னாலும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறேன். அதே சேம் டைமில் வந்து ஜாயின் பண்ணலாம் 3 நாள் ட்ரைனிங் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக டீச் பண்ணி உங்களுக்கு சூப்பராக ஓட்ட வச்சுருவேன். ஸோ நீங்களே வந்து என்ஜாய் பண்ணி இண்டிபெண்ட்டாக ஓட்ட ஆரம்பிச்சிருவீங்க. நல்ல ஒரு சேஃப்டி கண்ட்ரோல் இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சேஃபாக என்ஜாய் பண்ணி ஓட்டுற அளவுக்கு சொல்லிக் கொடுப்பேன். ஸோ ரொம்ப கூலாகவும் இருக்கும், நகைச்சுவை கலந்த ஒரு ஜாலியாகவும் இருக்கும் உங்களுக்கு. ரெண்டாவது நாள் பாருங்கள், கிட்டத்தட்ட இப்போயே ஒரு 25-30 கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டின்னு வந்தாச்சு இன்றைக்கி.
ம்.
காலைல ஸ்டார்ட் பண்ண ட்ரைனிங் உங்களுக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 30-40 கிலோமீட்டர் கிட்ட வந்திருப்போம் நம்ம இப்போ வரைக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பெரிய சர்க்கிள் அடிச்சுட்டு வந்திருக்கோம்.
இதுதான் ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. நிறைய ஓட்ட ஓட்ட தான் நிறைய விஷயங்கள் கற்றுக்க முடியும். கூலாக ஓட்டணும், அவ்வளோதான். டிரைவிங்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கற்றுக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை வந்து தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக பண்ணாலே போதும், ஈஸியாக ஓட்டிட முடியும். அதான் பேஸ்மெண்ட்டை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். இந்த கிரவுண்ட் ட்ரைனிங் வந்து ரொம்ப அருமையான டீச்சிங் கொடுப்போம். அதில் நீங்கள் நிறைய கற்றுப்பீங்க. ஸோ இது வந்து ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் மேடம் ஓட்டிகிட்டு இருக்கிறது. கம்ப்ளீட்டாக ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க உங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து ரன்னிங் ஃப்ளோ நல்லா வர ஆரம்பிச்சிருக்கு. எஸ். ஸோ வியூவர்ஸ், இன்னொரு லைவ் ப்ரோக்ராமில் நம்ம உங்களை சந்திப்போம். Thank you, bye bye. சேஃபாக ஓட்டுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு வாட்டி உங்களுக்கு Christmas வாழ்த்துக்கள்.
Merry Christmas.
நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். அதுவும் இந்த கிறிஸ்மஸ் வந்து நம்ம சிங்கப்பூரில் இருக்கிற ஃபேன்ஸ்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், வேறு லெவலில் கொண்டாடுங்க. Thank you, bye.